பெரிய அப்பா வச்சேன். அடுத்து கார்த்திக் லைஃப்ல ஒன்றும் வெக்கமே இல்லையா? திவ்யா போய் யூஸ் பண்ணிட்டு வந்த எச்சியலே தான் உங்களுக்கு பிடிக்குமா கேக்குறேன். நான் யூஸ் அண்ட் த்ரோ சரியா? கார்த்தியை ஃபுல் அண்ட் ஃபுல் நான் யூஸ் பண்ணிருக்கேன். அவன் பொண்டாட்டியா வாழ்ந்து ஒரு மாசம் வாழ்ந்திருக்கேன். நான் யூஸ் பண்ண எச்சியை தாண்டி நீங்க யூஸ் பண்ண வரீங்க. எப்படி உனக்கு காசு வேணும்? நீ அசிங்கமா இந்த திவ்யா அக்கா அசிங்கமா பேசாதீங்க, தப்பா பாப்பா சொல்றேன் கேளுங்க. சரி தங்கம், உன் மூஞ்சிய பார்த்தாலே அருவருப்பா இருக்கு. ஆமா, என் மூஞ்சிய பார்த்தா இருக்கு. அப்புறம் 325.
இவன் ஏதாவது உடச்சு விட்டு ஓடி வாய கோடி கோடி கொண்டு போயிட்டேன்.
அக்காடா டப்பாங் டப்பாங்டா, என்னோட கார்த்தி போயிட்டான்டா, உள்ள வந்து நம்ம வரலாம்டா, அவனை மயக்கலாம்டான்னு வர காத்திருக்கானுவோ. டப்பாங் டப்பாங்டா, ஆஹா, மயக்கிறதுக்கு கார்த்திலாம் இங்க யாருக்கும் மயக்க மாட்டான்டா.
ஏய் ஏய், தனியா வந்துட்டேன்டா, நான் தனியா வந்துட்டேன்டா.
மாமா, I love you மாமா. சாரி மாமா, சாரி மாமா, லைவ்லயே சாரி கேக்குறேன்.
ஆமாடா,
அது அப்புறம் விட்டுரு. நம்ம சரி விடு, லைவ்லயே கேக்குறேன்.
அதெல்லாம் இல்ல. எப்படி
உன் மேல உள்ள பொசசிவ் காதல்னால என்னால உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாதுனால அப்படி பண்ணேன்.
ஏய் கண்டென்ட் சொன்னோம்னா அவங்க வந்துருவாங்கடா. ஏய் எப்படிடா எப்படி?
சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மாமா மேல
ஏய் அவனை விரட்டி விடணும்டா.
அப்பதான் நம்புவாங்க. அவன் கட்சி குச்சி போய் திரும்பி போயிட்டாலும் அவனே வீடியோ போடுறான். மக்கள்லாம் அதான நம்புறீங்க.
அது மணிட்டே அந்த வீடியோ இருக்குது. அந்த வீடியோ அவன் நான் அங்கிட்டு பேசுற மாதிரி குத்தி பையன் எடுத்துட்டு வர்றாள். அந்த வீடியோ என்ன இறக்கவே இல்லை. மணி அதை எடிட் பண்ணி சூப்பரா வச்சிருக்கான்.
நான் போக மாட்டேன்டா, இவன் தாண்டா அடிச்சு விரட்டுவான்டா.
அவங்க ஓடிக்கிட்டு இருக்கேன், செல்ல கொடுத்துருப்போம்.
ஏ கார்த்தி, கண்டாபுரி கார்த்தி,
ஏய் காப்பிரைட் கொடுத்துரு பொண்ணா.
அவளுக்கு என்ன காப்பி ரேட்டு? ஹாய் கார்த்திக் அண்ணா.
இவ்வளவு பேர் வந்து வேஸ்டா போயிடும். அப்புறம் போயிட்டாங்க.
ஹாய் கார்த்திக். திவ்யாக்கா அண்ணா காமிங்க. ஹாய் சிஸ்டர். நிமிட்டம் 600 பேர் வந்தாங்களா? 550.
ஏய் தனியா வந்துட்டேன்டா.
அந்த கண்டா
ஏய் இதுல பேசாத, அவங்களெல்லாம் பிறரை என்னைக்கும் பேசக்கூடாது, அது தவறு.
அவளை பேசாத பேசாத வளர்ந்துருவ.
வரத்துக்கு அவன் நானும் தெரியும் வாய்தா போவாடா, அவ போனா நம்ம உள்ள போலாம்டா. நான் வாய்தா போலடா, நான் வாய்தா, ஏய் நான் வாய்தாக்கு போலடி, ஏ நான் வாய்தாக்கு போலடி, ஏ நான் போலடி.
அக்கா கூப்பிடுறேன்டா.
எப்படி நீ வருவ? ஏ எப்படி வருவ? எப்படி வருவ? நான் வாய்தாக்கு போல பத்தியா கும்மி அடிக்கிறேன். நீ நான் வாய்தாக்கு போவேன்.
ஏய் கோட்டுக்கிட்டு அடிச்சாடா.
இங்க பாரு, பிறரை நீ பேசாத லைவ்ல, அதுதான் நல்லது.
என்னன்னா இவளுங்க நான் வாய்தாக்கு போகும்போது எங்க வீட்டு ஆளுங்க அங்க வந்துருவாங்க. வந்து யாருன்னு சொல்ல வேணாம், வந்து என்ன அழைச்சிட்டு போயிடுவாங்க. நாலாம் தேதி தெரியும். என்னை கையோட கூட்டிட்டு போதான் பிளான் நடக்குது. சரி, அதனால தான் நான் பாதுகாப்புக்கு ஒரு ஆளை நான் கூப்பிட்டேன். எனக்கு யாருமே வரல, அதனால நான் வாய்தா கேன்சல் பண்ணிட்டேன். ஏன்னா எப்படி பார்த்தா நாலாம் தேதி வாய்தான் தெரியும். எங்க வீட்டில் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆள் இருக்குது, அது யாருன்னு தெரியும். கண்டிப்பா நான் அழைச்சிட்டு போயிடுவாங்க, 100க்கு 100 அழைச்சிட்டு போயிடுவாங்க. இது எனக்கே தெரியும். அதனால நான் போக மாட்டேன். அக்கா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா அக்கா? ப்ளீஸ் அக்கா. நான் யாருக்கும் ஹெல்ப் பண்ணி பழக்கம் இல்லை, எனக்கு அந்த புத்தியும் கிடையாது. எங்கள் மாமா தான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார். அக்கா அண்ணா ஷாப்பிங் உன்னைய தூக்கி போறேன்டி. என்ன தூக்கி போறியாடா நீனு? தூக்கி போடுறான். அவன் குடிச்சிட்டு செம்ம அடி அடிச்சான். அப்பெல்லாம் சொல்லாதீங்க சரியா? அவரெல்லாம் நான் யார்ட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன். மீடியாவில் பொறுத்தவரை நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள தான். நான் மற்றவங்கள்ட்ட விட்டு கொடுக்க மாட்டேன்.
அவன் தான் பாட்டில் ஓப்பன் பண்ணி கொடுத்தான் சைடிஸுக்கு பக்கத்துல உள்ளவன்.
அவரை பற்றி பேசலாம் தகுதியே கிடையாது உங்களுக்கெல்லாம் சரியா? இந்த இடத்துல நான் இன்னைக்கு வெளில உட்காந்து லைவ் பண்ணால் அது அவருக்கு அந்த ஒரு நன்றி விசுவாசத்துக்காக மட்டும்தான். ஏன்னா நான் ஜெயிலில் உட்காந்து கழுத்தின்ட்டு உட்காந்துருக்க வேண்டியது. என் கேஸுக்கெல்லாம் ஃபீஸ் எல்லாம் கொடுத்து அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. திவ்யாக்கா நம்பர் ஃபோன் நம்பர் தாங்க. ஆமாம், என் நம்பர் உங்களுக்கு ஒன்று கேடு. சரண்யா hi sister. ஏக்கா சித்து சிஸ்டருக்கு ஆன்சர் பண்ணு. சித்துவா? என்ன சித்து? என்னுடைய நேம் சுமித்ரா அக்கா. எனக்கு அண்ணா யாரும் இல்லை. நீங்கள் அண்ணா கிட்ட சொல்லுங்க அக்கா ப்ளீஸ் அக்கா. அவர் அண்ணா தான் எல்லாருக்கும்.